ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் coimbatore S P P Silks தான் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேங்கரில் இருக்கக்கூடிய சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Ninety nine, one double nine, உங்களுக்கு வந்து two double nine, three double nine சொல்லிட்டு உங்களுக்கு ஆல் சாரீஸ் வந்து நமக்கு ஹேங்கரில் வந்து சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து கிரேப்பில் பார்க்கலாம். நீங்கள் வந்து இல்லை எனக்கு வந்து ஒரு மிக்ஸ்டு காட்டன் மாதிரி வேணும் அப்படின்னா கூட அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். எல்லாமே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து என்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்குதுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். சூப்பரான ஒரு pink with wine colour sarees தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஒரு கிரேப் ஃபேப்ரிக்கு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டில் வரக்கூடிய சாரீஸ் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு. நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குது. இது வந்து ஒரு சாட்டின் கிளாத் மாதிரி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. த்ரீ நைன் ஜீரோ செமையாக இருக்குது பாருங்கள். இதுவுமே நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அருமையாக இருந்துச்சு. இது ஒரு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் போட்டு நம்ம வேர் பண்ணோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது பாருங்கள், க்ரீன் கலரு நல்லா இருந்துச்சு. ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும், டெய்லி வேருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குது. சாட்டர்டே அண்ட் சண்டே ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சாட்டர்டேயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து கொடுக்குறாங்க. நம்மளுக்கு மென்ஸ்க்கான ஃபார்மல் ஷர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவும் ஒன் ஃபிஃப்டிக்கே வந்து கொடுக்குறாங்க. இப்போ பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு ரூபா மட்டும்தான். இது வந்து ஒரு ரெயின்போ கலர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. கலர் சூப்பராக இருந்துச்சு, ஒரு அட்ராக்டிவான கலர் தான் இருந்துச்சு. டெய்லி வேர்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன், ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நம்ம ஃபீட்பேக் கடையில் கமெண்ட்ஸில் வந்து கொடுக்குறீங்க. அது எல்லாமே வந்து நம்ம ஷாப்பில் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து ஆஃபரில் இருக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அருமையான ஒரு கலர் பார்த்துட்ருக்கோம், நல்லா இருக்குது. Pepsi blue colour, green colour border. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்ஸ் வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள் டேரெக்டாக. அப்போ தான் உங்களுக்கு ஷாப் பற்றி உங்களுக்கு தெரியும். இல்லை எனக்கு வர முடியாது, நான் வெளியூரில் இருக்கேன், என்னால் வர முடியாது அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்க முடியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஆஃபர்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்குது. சின்ன மியூசிக்காக இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள்.
பாருங்கள், இன்றைக்கி நம்ம அருமையான சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறையா சாரீஸ் வந்து காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு புக்கிங் வந்து போட்டுக்கலாம். கோயம்புத்தூர் இருக்கீங்கன்னா டேரெக்டாக வந்துடுங்க ஷாப்பை. நீங்கள் வியர் பண்ணி பார்த்தே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்க முடியும். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அடுத்தடுத்த வீடியோவாகவும். நான் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எதாவது பார்க்கணுன்னாலும் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.